Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி கேஎலுடைய நமக்கு இன்றைக்கி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு கேஎல் பிடியோட முப்பத்தி எட்டாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. முப்பத்தி எட்டாவது குழுக்கள் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்பயுமே ஒரே மாதிரியான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி மெயினாக வந்து இன்றைக்கி நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நிறையா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுனால பெண்டிங் நம்பர் பேஸ்டாக கூட நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் ஏதாவது பெண்டிங் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாங்கிறக்காக தான் கொடுக்கணும். தவிர நீங்கள் பெண்டிங் நம்பரை வச்சு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு நேற்று முப்பத்தி ஒரு நாளாக இருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நேற்று முப்பத்தி ஒரு நாளாக இருந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் ஒரு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் மூணு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து ஒன்று. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு, சி போர்டில் பதிமூணு நாளாக பெண்டிங்கு. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் ஒன்று. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி நாலு, அது போக ஐம்பத்தி ரெண்டு. இது வந்து மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நமக்கு மூணு. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. மேபி வந்து நமக்கு இன்றைக்கி பேட்டர்ன் மெத்தடு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு நீங்கள் எங்கேயுமே நீங்கள் அலைய வேண்டியது இல்லைன்னா A board, B board, C board வந்து எக்ஸாக்டாக எந்த லொக்கேஷனில் வருதோ அதே லொக்கேஷனில் கண்டிப்பாக வந்துடும். அதனால தான் நம்ம மெயினாக அதை பார்க்குறோம். சரியா? பட் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸாக்டாக பார்த்தலாம். ஏன்னா ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஏ போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் அடித்தாங்க நேற்று. அதுக்கப்புறம் சாரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் அடித்தாங்க. இன்றைக்கி வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சமுர்தியில் ஒன்றாம் நம்பர் அடித்தாங்க இல்லையா? அப்போ ஒன்றாம் நம்பர் அடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்து நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பர் தான் வரணும். நானூற்றி அதாவது ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் வந்து A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் நம்பர் எடுத்து நம்ம சி போர்டில் எதிர்பார்க்குறோம். சி போர்டில் உங்களுக்கு வந்து நாலாம் நம்பர் மேட்ச் ஆகாது பேட்டர்னில், வேற எங்கேயும் இல்லை, பேட்டர்னில் மேட்ச் ஆகாதான் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இருக்குது பேட்டர்னில், நீங்கள் செக் பண்ணிட்டு பாருங்கள். ஃபுல் சார்ட்டு பாருங்கள், உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா ஃபுல் சார்ட்டுங்கிறது நம்மக்கிட்ட இல்லை இங்கே. சரிங்களா? நான் போன மாதத்து வரைக்கும் தான் இருக்குது. கொஞ்சம் போன மாதத்தோட சார்ட் வரைக்கும் தான் எனக்கு இருக்குது. இதில் வந்து நமக்கு என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா ஐநூற்றி பதினாலுங்கிற இதில் இருக்குது பாருங்கள். நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம். ஐநூற்றி பதினாலுங்கிறது நமக்கு இங்கே இருக்குது. ஒன்று அதாவது அஞ்சு ஒன்று நாலுங்கிறது ஐநூற்றி பதினாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால தான் ஐநூற்றி பதினாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது மாதிரி ரெண்டு டைம் ஒரு டைம் இல்லை மூணு டைமுக்கு மேலே கிடச்சிருக்கு. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அதை கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பட் நாலாம் நம்பரும் நமக்கு அங்கே வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்லேயே பார்த்தா கொஞ்சம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய நம்பர் நாலு நம்பர் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு நம்பருமே பேட்டர்ன்லேயே கிடச்சிது. அதாவது ஐநூற்றி பதினாலு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஐநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். சரியா? அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு இன்றைக்கி அடிக்க நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் நாலாம் நம்பர், அதுக்கப்புறம் நேற்று ரெண்டாம் நம்பர் அடித்தாங்க. முதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் அடித்தாங்க, செகண்ட் வந்து ரெண்டாம் நம்பர் அடித்தாங்க. அப்போ நானூற்றி அதாவது நானூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. நானூற்றி இருபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது நாலு ரெண்டு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் அது வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் கிடச்சிருக்கு. பட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியல பாருங்கள். எனக்கு பேட்டர்ன் மெத்தட் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. பேட்டர்னில் அதை இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னா நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற கணக்கில் வருது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நானூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு நம்பருமே சா அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. பேட்டர்ன் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஏழு நாலுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? நமக்கு ஏழு நாலு தான் கிடச்சிருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் இந்த ஏழு நாளை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நமக்கு ஆறாம் நம்பர் கூட நமக்கு திரும்ப வந்து நமக்கு பி போர்டில் ஏ சாரி ஏ போர்டில் விழுகலான்னு தோணுது. ஏன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிருக்கு. நான் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அது மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எழுநூற்றி நாற்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எழுநூற்றி நாற்பத்தி மூணு இந்த ரெண்டு நம்பருக்குமான எக்ஸாக்டான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு கிடைக்கலாம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அடுத்து முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஓரளவுக்கு நமக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்படி ஏ போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி பதினாலு நானூற்றி பன்னெண்டு, அடுத்து ஏ போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நானூற்றி இருபத்தி அஞ்சு அப்படி நானூற்றி இருபத்தி ஒன்று, அடுத்து எழுநூற்றி நா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி மூணு, அவ்வளோதான். சரியா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு நே போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட், அதாவது நமக்கு பன்னெண்டாவது மாதம் அடித்தாங்க இல்லையா, அது போன மாதம் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது, அதே மாதிரி எட்நூற்றி எண்பது, அடுத்து வந்து நமக்கு நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு எக்ஸாக்டான இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐநூற்றி பதினாறுன்னு கொடுத்தாங்க இல்லையா? போன வாரம் நமக்கு ஐநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை சேர்த்து பார்க்கும்போது நமக்கு எக்ஸாக்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி போன வாரம் லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க உங்களுக்கு பாக்யதாராவில் பார்த்தீங்கன்னா, பாக்யதாரா போன வாரம் லாஸ்ட் வீக்கு ஜீரோ இருபத்தி நாலுன்னு ஒரு நம்பர் அடிச்சிருக்காங்க. நோட் பண்ணிக்கலாம், ஜீரோ இருபத்தி நாலு. ஓகேவா? இப்படி இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜீரோ இருபத்தி நாலு இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுலேருந்து ஏதாவது மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பத்தி ஆறு, ஜீரோ இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தி ஒன்று, பிடியோட முப்பத்தி எட்டாவது குழுக்கள். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் நமக்கு என்ன எடுக்கிற ப்ரையாரிட்டி கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்த மாதிரி தெரிஞ்சுது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் மெயினாக வரணும் அப்படின்னா, எனக்கு என்னமோ நாலுக்கு ரெண்டுக்கு அஞ்சுன்னு வரலாம், ஒன்றுக்கு அஞ்சுன்னு வரலாம், அப்படி ஏதோ ஒரு இடத்துல அஞ்சாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம் வருதா இல்லையான்னு. சரியா? இதை தாண்டி எனக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு உள்ள நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருந்துச்சு. எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சு எட்டுங்கிற ரெண்டு நம்பரும் கொஞ்சம் அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நம்ம நேற்று என்ன சொல்ல வந்தோம்னா, ஒரு சில பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி இல்லையா, இருபத்தி நாலாம் தேதி நமக்கு எக்ஸ்மேன் பம்பர் இருக்குது. யாராவது உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இருபத்தி நாலாம் தேதி இருக்குது எக்ஸ்மேன் பம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இருபது கோடி ரூபா கொடுக்குறாங்க. சரியா? இருபது கோடி ரூபா. அதே மாதிரி ஒரு கோடி ரூபா செகண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு கோடி ரூபா தலா இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. சரியா? அப்போ வந்து நமக்கு எத்தனை ஆச்சு? முதல் ப்ரைஸ் வந்து இருபது கோடி, செகண்ட் ப்ரைஸில் ஒரு இருபது பேர்த்தில் ஏதாவது ஒருத்தர் நீங்கள் மாற்றினா கூட ஒரு ஆளுக்கு ஒரு கோடி ரூபாங்கிற கணக்கில் இருபது பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. சரியா? அதனால் நீங்கள் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்க அந்த வாய்ப்பை ப பயன்படுத்திக்கங்க. உங்களால் முடிஞ்சால் வாங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி வருது, இது இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான ஒரு சான்ஸில் ஒரு ஒரு கோடி ரூபா வந்தால் கூட உங்களுடைய கஷ்டம் போகும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். திரும்ப சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் கிடையாது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வாய்ப்பு கிடைக்கிது, எனக்கு அந்த பக்கம் போகிறக்கு வாய்ப்பு இருக்குங்க, யாராவது தெரிஞ்சவங்க போகிறாங்க, யார் ராலியில் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்கன்னா ஒன்று வாங்கிட்டு வர சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன். யார் ஃப்ரீயாக கொடுக்குறது, கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குறது, கேரளா கவர்மெண்ட்டுன்னா இந்தியா கவர்மெண்ட்டுன்னா எல்லாம் ஒன்று தானே. கவர்மெண்ட்டு கொடுக்குறத நம்ம வாங்க போகிறோம், இந்தியா கவர்மெண்ட்டு கொடுக்குறத வாங்க போகிறோம். கேரளா இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது அப்படி கணக்கு வச்சாலுமே கவர்மெண்ட்டு கொடுக்குறத வாங்க போகிறோம். வேறு யாராவது ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களா? இல்லை தானே. அதனால் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கிற. சரியா? கவர்மெண்ட்டு காசு மக்களுடைய காசு தான், மக்களுடைய பணம் தான். நமக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பத்து முந்நூறு பேர்கிட்ட பிடிங்கி ஒரு ஆட்டை கொடுக்குறாங்க, அவ்வளோதானே. ஆயிரம் பேர்கிட்ட பிடிங்கி ஒரு ஆட்டை கொடுக்குறாங்க, அவ்வளோதானே. ஒரு ஒன்றும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், மக்களுடைய பணம் மக்களுக்கே அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நானூறுரூவா என்னமோ சம்திங் வருதுன்னு நினைக்கிறேன் சீட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரே ஏதாவது ஒரு கோடி ரூபா வின் பண்ணாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் நமக்கு எதுவுமே கிடையாது. அதுக்காக தான் ரிஸ்க் எடுக்கிறேன். அதே தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறு.
ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. பட் நான் இதை தாண்டி வேறு எந்த நம்பருக்கு நான் ஐடியா கொடுக்கல. பட் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். நான் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா மூணாம் நம்பர் கூட நமக்கு இன்றைக்கி வரல கணக்கில், வந்தால் கொடுத்துருப்பேன், வரலையே. நேற்று ரெண்டு நம்பருமே வந்துச்சு கொடுத்தேன் இல்லையா, அன்றைக்கி வரல. எட்டாம் நம்பர் மட்டும் தான் கணக்கில் வருது. எட்டாம் நம்பர் ஏன் கொடுக்குறேன்னா அது அதிகமான பெண்டிங். நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகுது. ஒன்று கணக்கு வச்சுக்கோங்க. எட்டுக்கு ரெண்டுங்கிறது சூப்பராக மேட்ச் ஆகும். ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்போ இது அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பருக்குள்ளே வருது அப்படிங்கிறது இந்த மெத்தட்ஸுக்குள்ளேயே வர்றோம். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.